எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, மீட்பர் ரட்சகருமாக இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மறுபடியும் இந்த காணொளி வாயிலாக உங்களை காண்பது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக ஒரு சில வார்த்தைகளை பேசலாம்னு நான் விரும்புகிறேன். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்வதாக. 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் 33வது வசனத்தை பாக்குறோம். மோசம் போகாதிருங்க, ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும். நீ ரட்சிக்கப்பட்டவதான், நீ நல்ல சபைக்கு போறதா, நீ நல்ல தேவ மனுஷனுடைய சபையில நாட்டப்பட்டவர் மரம்தான். ஆனா உலகத்துல உனக்கு உன்னுடைய சம்பாஷணை எப்படி இருக்குது? ரட்சிக்கப்படாத மக்களோட சேர்ந்து உன்னோட உறவு எப்படி இருக்குது? கூட்டத்துக்குள்ள என்னாலும் நீ தனித்து காணப்படணும். ஏனென்றால் நீங்கள் தேவ பிள்ளைகள். யார்கிட்ட பேசுறோம்? என் பலவீனத்தையும் என் சுகவீனத்தையும் என் நோயையும் என் கடனையும் என் சங்கடத்தையும் நான் யார்கிட்ட சொல்றேங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க கர்த்தர்கிட்ட சொல்ல பழகணும். ஒரு விசுவாசினுடைய அழகு அதுதான். ரட்சிக்கப்படாதவன் என் சொந்தக்காரன் அப்படின்னாலும் சொல்லக்கூடாது. மத்தேயுடைய புஸ்தகத்துல 9வது அதிகாரத்துல நம்ம பாக்குறோம். ஒரு ஊமையும் செவிடுமான பிசாச கர்த்தர் தோத்துறாரு. அந்த பையன் அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சீஷர்கிட்ட போறாரு. சீஷர்கள் ஜெபிக்கிற ஜெபம் அவருக்கு ஒவ்வாததினால அந்த பிசாசு போகல அப்படின்னு இவர் அவிசுவாசத்தினால அவங்களுடைய ஜெபம் கேட்கப்படலன்னு இவர் நினைக்கிறாரு. அதை வந்து கர்த்தரே சொல்றாங்க, உங்களுடைய சீஷர்கள் ஜெபிச்சாங்க, இவனுடைய இவன்கிட்ட இருக்கிற பிசாசு வெளியே போகல அப்படின்னு. கர்த்தர் கடிந்து கொள்றாரு, உன்னுடைய அவிசுவாசம் தம்பி அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவனை கடிந்து கொள்றாரு. திருப்பி அவன் விசுவாசிக்கிறான். விசுவாசிச்ச உடனே அந்த ஊமையும் செவிடுமான பிசாசு அந்த சின்ன பையனை விட்டு என்ன செய்யுது, வெளியே ஓடி போயிடுது. நான் என்ன சொல்றேன்னா, தேவஜனமே, விசுவாசத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை பேசுங்க. அவிசுவாசத்துக்கு ஏற்ற வார்த்தைகள் இல்லாம விசுவாசத்துக்கு ஏற்ற வார்த்தையை பேசுங்க. ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தையை பேசுங்க. தெரிந்து கொள்ளுதலுக்கு ஏதுவான வார்த்தையை பேசுங்க. ஜெயத்திற்கு ஏத்தான வார்த்தைகளை நம்ம பேச பழகணும். மறுபடியும் சொல்றேன் தேவஜனமே, காணாத ஒன்னத்தையுமே காணல. ஆனா அவங்க நம்புறது ஒன்னே ஒண்ணு, கர்த்தர் கட்டாயமாக எங்களை கானானுக்கு கொண்டு செல்வார். கட்டாயமாக அவர் கொண்டு சென்றார். இங்க ஒரு பாத்தீங்கன்னா நிறைய ஆசீர்வாதம் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது. கர்த்தரை நான் விசுவாசிக்கிறேங்கிற ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையிலும் கர்த்தரை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், அந்த விசுவாசத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை நீங்கள் வெளியிடுவீர்களானால், நான் மறுபடியும் சொல்றேன் தேவஜனமே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், நாவானது சின்ன அவயம் தான், பெரிய காட்டை கொளுத்தும். அதே நாவை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். பரிசுத்தத்துக்கு ஏதுவான, பக்தி வைராக்கியத்துக்கு ஏதுவான, வாழ்வுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச பழகுங்க. அவிசுவாசமான வார்த்தைகளையோ பலவீனமான வார்த்தைகளையோ தவிர்த்து கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஏதுவான வேதம் என்ன சொல்லுது, உங்க கரங்களில் இருக்கிற பரிசுத்த வேதம் என்ன சொல்லுது, அந்த வார்த்தைகளை உங்களுடைய வாயிலிருந்து வெளியிடுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையினுடைய போக்கை திசை திருப்புவார். உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.